துலாம் ராசி அன்பர்களே, இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அது குறிப்பாக வேலை, தொழில், வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் பார்க்கும் பொழுது 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே 8ஆம் இடம் என்கின்ற அட்டமஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உச்ச பலத்தோடு இருக்கார். அப்போது திடீரென்று தொழிலில் ஒரு மாற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். திடீர் இடமாற்றம், திடீர் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அல்லது உங்களுக்கு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். இதுவரைக்கும் ஒரு வேலையில் இல்லை, வேலையில் அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு திடீர் என்று உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அப்போ 6ஆம் இடம் என்பது வேலையை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா? ஸோ அந்த இடத்தில் லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனும் அங்கு அமர்ந்திருக்கு, பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய புதனும் இணைவு பெற்றிருக்கு. அதே சமயத்தில் உங்களுடைய லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் யோக அதிபதி என்று சொல்லக்கூடிய சனியோடு சேர்ந்து 5ஆம் இடத்தில் இருப்பதும் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். என்ன கொஞ்சம் அலைச்சல் திருச்சல்கள் இருக்கத்தான் செய்யும், சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கத்தான் செய்யும். பட் இருந்தாலும் அதை எல்லாமே நீங்கள் சமாளிக்கக்கூடிய தன்மை, சில எதிர்ப்புகள் பகைங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு இருக்க செய்யும். ஏன்னா 6ஆம் இடத்தில் சூரியனும் ராகுவும் புதனும் எல்லாருமே சேர்ந்து இருக்கிறதுனால அந்த எதிர்ப்பு பகைங்கிறது இருக்க செய்யும். ஏன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதி பங்குனி 18, அதே சமயத்தில் மார்ச் 31ஆம் தேதி உங்க ராசிநாதன் போய் 6ஆம் இடத்தில் உச்சபலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ எதிரிகள் அப்படிங்கிறது இருக்க செய்வாங்க. அப்போ எதிரிகள் சார்ந்த விஷயத்தில் அதற்குண்டான ஒரு அணுகுமுறை, அதற்குண்டான ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளானை வகுத்து கொள்வது உங்களுக்கு சிறப்பு என்று சொல்கிறேன். அதே சமயத்தில் கடன் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே கடன் வளராமல் பார்த்து கொள்வதும் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதியாகிய அந்த சுக்கிரன் 5ஆம் அதிபதியோடு சேர்ந்திருக்கிறதுனால சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படுத்தும். பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. அதே சமயத்தில் 5ஆம் இடம் என்பது குழந்தைகள் ஸ்தானம் அல்லவா? அப்போ குழந்தைகளுடைய நலன் சார்ந்த விஷயத்தில் திருப்திகரமாக இருக்கும். அப்போ குழந்தைகளை சார்ந்த அவங்களுடைய எண்ண ஓட்டங்கள், அவங்களுக்கு என்ன செய்யணுமோ ஸோ அதை சார்ந்த எண்ண ஓட்டங்கள் இந்த மாதம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். குழந்தைகளுடைய படிப்பு சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அந்த ஆசைகள் நிறைவேற்றி சொல்லக்கூடிய அமைப்புகளையும் சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். குருவினுடைய பார்வை உங்கள் ராசியின் மீது பதிகின்ற காரணத்தால் பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகள், குருமார்களினுடைய ஆசீர்வாதங்கள், இதுவரைக்கும் என்னென்ன பிரார்த்தனை வைத்திருக்கிறீர்களோ அந்த பிரார்த்தனைகள் அத்தனையும் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கு. மூன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ முயற்சி ஸ்தானம் அல்லவா? அப்புறம் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகக்கூடிய அமைப்பு. கடந்த காலத்தில் எந்தெந்த முயற்சிகளை எடுத்து அதை தடைப்படுத்தி கொண்டு செய்ய முடியாமல் தவித்து கொண்டு அதுக்குள்ள அந்த இருந்தீர்களோ அதை எல்லாமே இப்போ எடுத்து செஞ்சீங்கன்னா அதை வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நல்லா இருக்கும். அதாவது மனம் உறுதிப்பாட்டுடன் இருக்கக்கூடிய, மன தைரியத்தோடு இருக்கக்கூடிய, எதையும் சாதிக்கணும் என்கின்ற ஆற்றலோடு இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. ஆனால் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா பணம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த ரெண்டாம் இடத்தை என்னதான் இருந்தாலும் அந்த சனி பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் ஞாபகத்தில் வைத்து கொண்டாலே போதும். மற்றபடி குடும்பம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். அல்லது குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு சுப காரியங்கள் செய்யணும்னா அதுக்கான அமைப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஏன்னா குரு பகவான் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியையும் முயற்சி ஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால சுப காரியங்கள் செய்யணும் அப்படின்னா அதுக்கு எந்த ஒரு தடையும் இந்த மாதம் உங்களுக்கு இல்லை. ஒரு சிலருக்கு திடீர் திருமண வாய்ப்புகளை உருவாக்கும், அல்லது ஏற்கனவே திருமணமாகி டிவோர்ஸ் ஆனவர்களுக்கு கூட திருமணம் செய்யலாம் என்கின்ற உந்துதல், அந்த எண்ண உணர்வுகள் இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்கத்தான் செய்யும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒன்பதுக்குரியவனான அந்த புதன் பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால தந்தையினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோடு இருப்பது உங்களுக்கு சிறப்பு. ஆனால் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. அதே சமயத்தில் சூரியன் ராகுவோடு சேர்ந்திருக்கார் பார்த்தீங்களா? அப்போ உஷ்ண சம்பந்தப்பட்ட, ஹீட்டு சம்பந்தப்பட்ட சில தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள், நரம்பு சம்பந்தப்பட்ட, நியூரோ சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டம் இருக்கு. அதை சார்ந்த தொந்தரவு பிரச்சனை இருந்தவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருப்பது சிறப்பு அப்படிங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கேது 12ஆம் இடத்தில் இருக்கிறதுனால ஞானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, இறை வழிபாடு அப்படிங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். யாத்திரைகள் செல்வதற்கான வாய்ப்புகள், சமூக பணிகளில் ஈடுபாடு செய்வதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கு. 11க்குரியவன் லாபத்தை கொடுக்கக்கூடிய, அந்த லாபத்தை கொடுக்கக்கூடிய சூரியன் ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க ஆர்வங்கள் அதிகமாக இருக்கும், அரசாங்க காரியங்கள் ஈடுபாடு அதிகமாக இருக்கும், அல்லது அரசாங்க எக்ஸாம் எழுதி தேர்வு எழுதி அதில் வெற்றி பெற்று அதை போய் உழைக்கணும் அப்படிங்கிற எண்ணங்களும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டம் மிகுதியாக இருக்கும். ஆறாம் இடத்தில் ராகு இருக்கின்ற காரணத்தால் ராகுங்கிறது வெளிநாட்டு கிரகம், அது வேலைங்கிற இடத்துல இருக்கிறதுனால, அது புதனோடு சேர்ந்திருக்கிறதுனால ஒரு சில தகவல் தொடர்பு துறை, கம்யூனிகேஷன் நெட்வொர்க் இந்த மாதிரி துறையில் இருப்பவர்களுக்கு வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகங்களும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அல்லது ஒரு சிலர் வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு கூட ஒரு நல்ல வேலை செட்டில் ஆகலையே, அல்லது ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் என்று அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கு. செவ்வாய் பகவான் அந்த 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணியஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தால விளையாட்டு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், சிகப்பு நிற பொருள்கள் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், கட்டிடம் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், அதிகாரம் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்கள், அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் என்பது இந்த உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட அதை சம்பந்தப்பட்ட துறை, அதை சம்பந்தப்பட்ட தொழிலை நடத்தி கொண்டிருப்பவர்களுக்கும் அனுகூல வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு தென்படுகிறது. ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கின்ற இந்த துலாம் ராசி அன்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்புகள், அதை எப்படி டெவலப் பண்ணணும் அப்படிங்கிற அந்த அந்த துடிப்பு, அதற்கான ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளான் வகுக்கக்கூடிய தன்மைகள், இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. சூரியனும் புதனும் இணைந்து புதன் ஆதித்ய யோகத்துடன் இருக்கின்ற காரணத்தால ஒரு நல்ல யோகங்கள் அரசு சார்ந்த விஷயத்தில் கிடைக்கக்கூடிய, அரசு ஒப்பந்தம் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்கள், அதிகாரம் சார்ந்த துறையில் இருப்பவர்கள், அரசியல்வாதிகள், ஸோ இந்த மாதிரி இருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய அனுகூலங்கள், புதிய பதவிகள் பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. அதே சமயத்தில் நான்குக்குரியவன் சுகத்தை தரக்கூடிய அந்த சனி பகவான் 5ஆம் இடத்தில் இருக்கிறதுனால சுகத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஆர்வங்கள் இருக்கிறது. ஒரு சிலர் வீடு வாங்கணும், மனை வாங்கணும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு அந்த எண்ணங்கள் ஈடேறுவதற்கான வாய்ப்புகள். சுக்கிரன் உச்ச பலம் அடைய போகிறார் அல்லவா, அப்போ 4ஆம் அதிபதியும் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார் அல்லவா, அப்போ வீடு சம்பந்தப்பட்ட, வாகனம் சம்பந்தப்பட்ட அல்லது வாகனம் சம்பந்தப்பட்ட உதிரி பாகங்களை செய்யக்கூடிய தொழில் இருக்கின்றவர்கள், அல்லது பார்த்தீங்கன்னா வாகனங்கள் மூலமாக லாபத்தை அனுபவித்து கொண்டிருப்பவர்கள், ஸோ இந்த மாதிரியான வாகனங்கள், கட்டிடங்கள், வீடு, நிலம், ஸோ இந்த மாதிரியான துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வருமானத்தையும் அதன் மூலமாக வளர்ச்சி பெறக்கூடிய தன்மைகள். சூரியன் இருக்கிறதுனால எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட அந்த மின் சாதனங்கள் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கும் வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே அமைகிறது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. அதே சமயத்தில் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு 5ஆம் இடத்தில் சனி பகவான் வலிமையாக இருக்கிறதுனால ஒவ்வொரு சனிக்கிழமை என்று ஆஞ்சநேய பகவானை சென்று வழிபடுவதும், அல்லது உங்களுடைய குல தெய்வத்துக்கு ஒவ்வொரு அமாவாசை என்று உங்கள் குலதெய்வத்துக்கு சென்று வழிபடும் போது நிச்சயமாக உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே உங்களுக்கு அமைகிறது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த பங்குனி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் தான். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட்டு, ஒவ்வொருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும். இந்த கோச்சார பலனை கண்டினியூஸாக ஒரு 3 மாதத்துக்கு பாருங்க. பலன் சரியாக வரல, அதாவது கரெக்டாக அந்த பலன் நமக்கு மேட்ச் ஆகலை அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் 6ஆம் அதிபதியினுடைய தசாபுத்தியோ 8ஆம் அதிபதியினுடைய தசாபுத்தியோ 12ஆம் அதிபதியினுடைய தசாபுத்தியோ உங்களுக்கு நடக்கும். அல்லது தசாநாதனுக்கும் புத்திநாதனுக்கும் 6 8 அஷ்டசஷ்டாங்கமாக இருக்கும்போது இந்த மாதிரி பலன்கள் உங்களுக்கு ஒத்து வராது. சரி, ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன மாதிரியான ஆதிபத்தியம், எந்த டிகிரியில் இருக்கார், இப்போ நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சம் இவைகளை அறிந்து கொண்டு நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, அதாவது இந்த வருடத்தில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், இப்போ நம்முடைய ஜாதகப்படி என்ன படிப்பு படித்தால் நமக்கு சிறப்பாக இருக்கும், அல்லது படித்தவுடன் எப்போ நமக்கு வேலை கிடைக்கும், எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், நமக்கு திருமணம் எப்போ நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ வீடு கட்டலாம், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் அல்லது நம்முடைய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பம் உடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் உறவுகளுக்கு ஷேர் செய்யுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.